அனைவருக்கும் சமமான கல்வி, சிறந்த மருத்துவம், தமிழகத்தில் ஓடும் அனைத்து நதிகளை இணைக்க மக்கள் படை கட்சியின் கொள்கை என கட்சியின் நிறுவன பொதுச் செயலாளர் ராம்பிரகாஷ் தெரிவித்துள்ளார். சென்னை தாம்பரம் தனியார் பள்ளியில் மக்கள் படை கட்சியின் நிறுவனர் பொதுச் செயலாளர் we. Ramprakash அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்போது, கடந்த அக்டோபர் மூன்றாம் தேதி சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் முதல் கட்டமாக இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு மூன்று வேட்பாளர்களை அறிமுகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நவம்பர் இரண்டாம் தேதி தாம்பரம் தனியார் பள்ளியில் நடைபெற்ற சந்திப்பின் போது உடுமலைப்பேட்டை தொகுதிக்கு ஆறுமுகம் மற்றும் திருவொற்றியூர் தொகுதிக்கு விஜயகுமார் ஆகியோரின் இரண்டாம் கட்ட வேட்பாளர் அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் அவர் கூறுகையில், வாக்காளர் திருத்தப் பட்டியலில் ஆவணங்களை சரிபார்த்தும் தெளிவான விவரங்களை சேகரித்து சிறப்பு வாக்காளர் திருத்தம் செய்ய வேண்டும். இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை மக்கள் படை கட்சி ஆதரித்து முழு ஒத்துழைப்பும் அளிக்கும் என்றும், நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளித்தாலும் நம்முடைய சுகாதாரமான வாழ்க்கைக்கு தூய்மையான காற்று அவசியம். அதனை காப்பது அரசின் கடமை மட்டுமல்ல, அனைவரின் கடமையாகும். எனவே ஒவ்வொரு பகுதியிலும் மரங்கள் எண்ணிக்கை அதிகரிக்க மரங்களை நட்டு தமிழகத்தை பசுமை நிறைந்த மாநிலமாக மாற்ற வேண்டும். போர்க்கால அடிப்படையில் கடலில் கலக்கும் மழை நீரை வீணாக்காமல் அதனை பாதுகாக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அனைவருக்கும் இலவச கல்வி, மருத்துவம், வேளாண்மை மற்றும் சுயதொழில் செய்வோர் முன்னேற்றம் அடைய அவர்களுக்கு மானிய அடிப்படையில் கடன் உதவி வழங்கிட வேண்டும். தமிழகம் லஞ்சம், ஊழல், மது, புகையிலை இல்லாத நிலை உருவாக்கிட வேண்டும். அரசியல் விழிப்புணர்வு அனைவருக்கும் ஏற்படுத்த மக்கள் படை குழு உருவாகி அதன் மூலம் மக்கள் குறை தீர்க்கப்படும் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மக்கள் படை கட்சியின் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர் we. Ram Prakash. இன்றைய தினம் நமது கட்சியின் அடுத்த கட்ட வேட்பாளர்களை அறிவிக்கும் நாளாக இன்று வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இயன்றதை செய்வோம், தமிழகம் மேம்படச் செய்வோம் என்ற நோக்கத்தோடு அனைவருக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்கப்பெற வேண்டும் என்ற கொள்கையோடு உயர்ந்த ஜனநாயகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் மக்கள் படை கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய கட்சியில் முக்கிய நோக்கமாக அனைவருக்கும் இலவசமாக கல்வி, மருத்துவம் கிடைக்கப்பெறுதல் வேண்டும், தமிழகத்தில் ஓடும் நதிகளை இணைக்க வேண்டும், வேளாண்மை, பனை, சிறு குறு விவசாயிகள் அனைவருக்கும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தப்பட வேண்டும், கடன் இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும், லஞ்சம், ஊழல், மது, புகையிலை இல்லாத மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும். அதனால் அரசியல் விழிப்புணர்வு அனைவருக்கும் ஏற்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளோடு மக்கள் குறை தீர்க்கும் மக்கள் படை குழு என்ற ஒன்றை நமது மக்கள் படை கட்சி சார்பாக உருவாக்கியுள்ளோம். இதன் இதற்கு அடுத்தபடியாக இன்றைய உடனடி தேவைகளாக சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்பது ஆவணங்களை சரிபார்த்து தெளிவான விவரங்களை சேகரிக்கக்கூடிய ஒன்று. அதனை சிறப்பாக செய்தால் தமிழகத்தில் போலி வாக்காளர்கள் குறையும். தில்லுமுள்ளு செய்து ஆட்சியை பிடிக்க நினைப்பவர்களுக்கு சரியான சாட்டையடியாக இருக்கும். ஆகவே சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை மக்கள் படை கட்சி ஆதரிக்கிறது. மேலும் மக்கள் படை கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் தாங்கள் வசிக்கும் பகுதியில் முழு ஒத்துழைப்பு தர அன்புடன் மக்கள் படை கட்சி சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தற்போது மழைக்காலம், இதனை பயன்படுத்தி மரங்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி தமிழகத்தை பசுமை மிகுந்த மாநிலமாக மாற்ற வேண்டும். மழை நீரை கடலில் வீணாக்காமல் முன்னெச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கையானது போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் என்று மக்கள் படை கட்சியின் சார்பாக வேண்டுகோளை வைத்துக் கொள்கின்றோம். கடந்த அக்டோபர் மூன்றாம் தேதி சென்னை பிரஸ் கிளப்பில் மக்கள் படை கட்சி சார்பாக தமிழகத்திலேயே முதன் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். அதன்படி திருப்பூர் தெற்கிலே அருமை சகோதரர் திரு தனசேகரன் அவர்களும், ராயபுரம் தொகுதியில் திரு ஜெகன் அவர்களும், போடிநாயக்கனூர் தொகுதியில் திரு மணி அவர்களையும் வேட்பாளராக அறிமுகப்படுத்தினோம். இரண்டாம் கட்டமாக இன்று நவம்பர் இரண்டாம் நாள் சட்டமன்ற வேட்பாளர்களாக அறிவிக்க இருக்கின்றோம். அதன்படி திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த திரு ஆறுமுகம் அவர்களை உடுமலை பேட்டை சட்டமன்ற வேட்பாளராக இன்று உங்கள் முன் அறிவிக்கின்றோம்.
அடுத்தபடியாக அப்படி அடுத்தபடியாக திருவொற்றியூர் சட்டமன்ற வேட்பாளராக திருவொற்றியூர் சட்டமன்ற வேட்பாளராக திரு விஜயகுமார் அவர்களை திருவொற்றியூர் சட்டமன்ற வேட்பாளராக அறிவிக்கின்றோம். அடுத்த அடுத்தடுத்து எங்கள் கட்சி சார்பில் சட்டமன்ற வேட்பாளர்களை தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். இதற்கு முன்பு அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் தற்போது அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சட்டமன்ற வேட்பாளர் அறிவிப்பு விழாவில் பங்கு கொண்ட பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர்கள் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் அனைவருக்கும் எமது மக்கள் படை கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த நிகழ்வில் சட்ட ஆலோசகர்கள் கே பாஸ்கர், எஸ் ராம்குமார் உட்பட கட்சியின் நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.